இன்னைக்கு வேற புதுசாக ஒரு மேம் வராங்களாம். அவங்க நம்மள மாதிரி ஜாலியாக இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நம்ம காலி தான். இந்த அம்மாவை இத்தனை நாள் அக்கா வீட்டில் போய் படிக்கிறோம், அக்கா வீட்டில் போய் படிக்கிறேன்னு ஏமாற்றிருந்தேன். இந்த அக்கா நேற்று என்னடானா புக்கை எடுத்து வச்சு என்கிட்ட ஒப்பிச்சிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டா. இதுக்கு மேலே இந்த அக்கா வீட்டாண்ட காலடியே வைக்கக்கூடாது. வீட்லேயே புக்கை திறந்து வச்சு ஆக்ஷன் பண்ண வேண்டியது தான்.
அஜய்.
என்னப்பா?
இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? நின்றுட்டு போய் பல்லெல்லாம் தொலைக்கிட்டு சாப்பிட்டு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது, கிளம்ப வேண்டியது தானே. என்ன நின்று என்ன பார்த்துட்டு இருக்க இங்கே?
ஒன்றும் இல்லைப்பா, அக்கா கூப்பிட்டா மாதிரி இருந்துச்சு, அதனால தான்ப்பா வந்தேன்.
அக்கா கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சா? கூப்பிட்டா இவ்வளோ நேரம் வெளியே வராதியா இருப்பா? ரொம்ப நேரமாக இங்கே தான் நின்றுட்டு இருக்க. நான் இந்த கோடாலியை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்து பார்க்குறேன், நீ அது வரையும் இங்கே தான் நின்றுட்டு இருக்க. போய் டைம் ஆகுது, கிளம்புற வழியை பாரு. அக்காலாம் கூப்பிட்டுருக்க மாட்டா. வேணும்னா வந்து உன்னை வீட்டாண்டியே கூப்பிடுவாங்க, நீ போய் கிளம்பு.
ஆ சரிப்பா, போய் கிளம்புறேன்ப்பா.
அம்மா கேட்டாலும்னா அப்பா கழனிக்கு போயிட்டாருன்னு சொல்லி என்ன.
ஆ சரிப்பா, சொல்கிறேன்ப்பா.
இங்கேயே நின்றுட்டு இருக்காத, போய் ஸ்கூலுக்கு கிளம்பி போய் உருப்புற வழியை பாரு.
சரி சரி போகிறேன்ப்பா. எப்படியோ ஒரு வழியாக போயிட்டாரு. என்ன அஜய் இங்கே நின்றுட்டுருக்க? எதனா வேணுமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. நீ என்ன இவ்வளோ காலையில் எங்கே கிளம்புற? ஆஃபீஸில் ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் கேட்டாங்க, சரி அதான் கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு போயிட்டுருக்கேன். போயிட்டு உடனே வந்துடுவியா? உனக்கு வேலை லீவா இன்னைக்கு? லீவ் எல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் லேட்டாக போவேன். சரி இதை போய் கொடுத்துட்டு வரணும். இவ்வளோ சீக்கிரத்தில் இட்லி கடை திறந்துருக்க மாட்டாங்க, வந்து தான் சாப்பிட்டு அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே தான் போவேன் ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு. அப்படியா? சரி சரி, எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது, நீ போய் டாக்குமெண்ட்டை கொடுக்குற வழியை பாரு. என்ன, பாய். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகிறதோ தெரியல, நடக்க நடக்க வந்துட்டே இருக்கு. ஒரு வழியாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ பஸ் எப்போ வருமோ தெரியல.
என்ன கீதா இவ்வளோ சீக்கிரமாக கிளம்பி நின்றுட்டு இருக்கீங்க?
ஆஃபீஸ் தான் சுனில். இன்னைக்கு ஆஃபீஸ் எனக்கு ஆஃப்டர்நூன் தான் ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ண வர சொன்னாங்க உடனே. சரி அதான் கிளம்புனேன். சரி அதான் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன் வரலான்ட்டு கிளம்பிட்டேன். ஆனால் பஸ் ஒன்று கூட வரா மாதிரி தெரியவே இல்லை.
பஸ் இப்போலாம் வராது கீதா, எயிட் தேர்ட்டிக்கு தான் ஒரே பஸ்ஸு. அதில் தான் எப்போவுமே நீங்கள் ஆஃபீஸ்க்கு வருவீங்க. இன்னைக்கு எயிட் எயிட் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டீங்களே, எப்படி பஸ் வரும்?
அப்படியா? அப்போனா எயிட் தேர்ட்டிக்கு தான் பஸ் வருமா? இப்போவே டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
டாக்குமெண்ட்டை தானே சப்மிட் பண்ணணும், என்கிட்டயே கொடுங்க, நானே எடுத்து போய் சப்மிட் பண்ணிடுறேன்.
இல்லை இல்லை சுனில், நான் போய் நேரில் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணணும். இல்லைன்னா இங்கே டீன் கோவப்படுவார்.
சரி அப்போ ஓகே, வாங்க பைக்லேயே கூட்டிகிட்டு போயிடுறேன். ரிட்டர்ன் வரும்போது பஸ்ஸில் வந்துடுங்க.
சரி அப்போ ஓகே சுனில், பைக்லேயே வர உங்கள் கூடவே.
போகலாமா கீதா?
போகலாம் சுனில்.
வரியா இல்லை நான் மட்டும் போட்டுமா இப்போ? இரு வந்துட்டு இருக்கேன். அம்மா இப்போதான் டிஃபனை கட்டிட்டு இருக்காங்க, வர வேணாவா? எனக்கு மட்டும் முன்னாடி கட்டிட்டாங்க, உனக்கு மட்டும் இப்போதான் கட்டுறாங்களா? ஏன் ரெண்டு பேருக்கும் ஒரே வாட்டி கட்ட மாட்டாங்களா என்ன? அதை நீ அம்மா வந்து அம்மா கிட்டேயே கேட்டுக்கோ. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் பார்ப்பேன், இல்லைன்னா நான் கிளம்பிடுவேன். என்ன என்ன உங்களுக்கு இங்கே கிளம்பினோடனே சண்டை ஆரம்பிச்சிட்டிங்களா இங்கேயே? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அவனுக்கு மட்டும் முன்னாடியே டிஃபன் கட்டினியா, அப்பயே எனக்கும் கட்ட மாட்டியா? என்னடி நீ ஒருத்தர் ஒருத்தருக்காக தான் கட்ட முடியும். பத்து கையா இருக்கு எனக்கு ஒரே அடியாக செய்யறதுக்கு. அவனுக்கு கட்டிட்டு உனக்கு கட்டினதுக்குள்ள அவன் வந்துட்டான், கட்டி எடுத்துட்டு வர. இப்போ என்ன உனக்கு? நீ இப்படி சொல்லு, அவன் என்ன திட்டுறான், எனக்கு மட்டும் கட்டினாங்களே உனக்கு கட்டலையான்னு. ஏமா இவளுக்கு என்ன தனியாக வரவா தெரியாது? எப்போ பார்த்தாலும் தங்கச்சியை வெயிட் பண்ணி கூட்டின்னு போ கூட்டின்னு போன்ற. நான் இவ்வளோ நேரம் இருந்து கூட்டின்னு போனா அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்த்ததும் என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிடுறா. நான் மட்டும் தனியாக போகிறேன். அதுக்கு நான் முன்னாடியே கிளம்பி போயிடுவேன்ல. என்னை ஏமா வெயிட் பண்ணுன்றீங்க தினமும்? தங்கச்சி சின்ன குழந்தைல, அவளுக்கு ஒன்றும் தெரியாது மக்கா, நீ தான் பொறுப்பாக கூட்டிட்டு போகணும். அண்ணன் எதுக்கு இருக்க அப்புறம்? யாரு இவளா சின்ன குழந்தை? இவளை எத்து போய் வெளிநாட்டில் விட்டுட்டு வந்தா கூட கரெக்டாக ஊரை தேடி கண்டுபிடிச்சி வந்துடுவா. அந்த அளவுக்கு வாயை வச்சிருக்கா. இவளை போய் சின்ன குழந்தைன்ற நீ எதை பற்றி வேணாலும் பேசி என் வாயை பற்றி பேசினா எனக்கு பயங்கரமான கெட்ட கோபம் வந்துடும். அப்புறம் நீ தாங்க மாட்டே என் கோவத்தை பார்த்துக்கோ. மண்டையில் இருக்கிற அந்த நட் நட்டுக்குன்னு இருக்கிற நாலு முடியை கச்சே துப்பிடுவேன் பார்த்துக்கோ. முதல்ல ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு ஸ்கூலுக்கு லேட் ஆகுது, கிளம்புறீங்களா இல்லையா இப்போ? சரி சரி பேக்கை கொடு, பேக்கை நீ வச்சுன்னு கிளம்பு. கிளம்புனா எப்படி கிளம்புவாங்க? இப்போ இன்னொரு வாட்டி சொல்கிறேன், மறுபடியும் ரோடெல்லாம் சண்டை போட்டுன்னு போனீங்கன்னா என்ன பண்ணுவேனே தெரியாது. அமைதியாக ஒத்துமையாக போயிட்டு ஒத்துமையாக வரணும். நம்ம உங்களுக்குள்ளே எதனா சண்டை நடந்தாலும் வீட்டில் தான் நடக்கணும். ரோட்டில் இருக்கிறவங்களாம் இப்படி ஒரு அண்ணன் தங்கச்சியாக இருக்காங்களான்னு சொல்லணும். அந்த மாதிரி நடந்துக்கணும். ஆனால் நீங்கள் ரோடெல்லாம் சண்டை போட்டுன்னு போறீங்க. இன்னைக்கு அந்த மாதிரி சண்டை நடக்கட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு. யாருன்னா உங்கள் பசங்க ரோடெல்லாம் சண்டை போட்டுட்டு போயிட்டு வராங்கன்ட்டு யாருன்னா சொல்லட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிம்மா, அப்போ போயிட்டு வரேம்மா. பாய்மா. பஸ்ஸு சீக்கிரமாக பேக் எடுத்துட்டு வா, எவ்வளோ நேரம் லேட் ஆயிடுச்சு.
வெளியே வரும்போது பேக்கை கூட எடுத்துகிட்டு வர தெரியாது. வசுவா வசு பசுன்ட்டு அம்மானு கூப்பிடு. எத்தனை வாட்டி சொல்கிறேன், அது என்ன வசு?
என்ன காலம் மாறினாலும் நீ அப்படியே தான் இருக்க. எவ்வளோ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நான் உன்னை எவ்வளோ அழகாக வசந்தியை சுருக்கி வசுன்னு கூப்பிட்றேன். நீ என்னடானா ஓல்டு ஃபேஷன்லேயே இருக்க, அம்மானு கூப்பிடுன்ட்டு. காலம் அப்டேட் ஆக ஆக நாமளும் அப்டேட் ஆகணும், அதுதான் நல்லாயிருக்கும். நீ மட்டும் ஓல்டு ஸ்டைல்லையே இருந்தனா எப்படி? எங்களை மாதிரி நீயும் மாறிட்டே வா.
காலம் மாற மாற நானும் மாறணுமா? காலம் மாறி போச்சே. மூணு வேளை சாப்பாடு அந்த காலத்தில் சாப்பிடுவாங்க. இந்த காலத்தில் எதுக்கு மூணு வேளை சாப்பாடு? ஒரு வேளை சாப்பாடாக மாற்றிடலாமா?
நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? ஆவுனா சாப்பாட்லேயே போய் நிற்கிறேன். செய்யா கட்டி போனாங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம்.
ஆன்லைனில் சாப்பிடுவேன் சாப்பிடுவேன். ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடுங்க, மூணா நாள் சாப்பாடுக்கு என்கிட்ட தான் வந்து நிற்கணும். ஒழுங்காக கிளம்பி கூட மாட எதனா ஒத்தாசையாக வேலை செஞ்சுட்டு ஸ்கூலுக்கு ஒழுங்காக போயிட்டு நல்ல பிள்ளையா வர வழியை பாரு.
உன்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா நான் லேட் லிஸ்ட்டில் சேர்ந்துருவேன். நான் சீக்கிரமாக போனால் தான் எல்லாரும் யார் லேட்டாக வராங்களோ அவங்க நேம்ஸ் எல்லாம் எழுதி மேம் கிட்ட மாட்டி விட முடியும். லேட் ஆயிடுச்சு, முதல்ல பேகு கொடு.
சரி சரி, பார்த்து கவனமாக போயிட்டு வா. எங்கே உங்கள் டேடி?
வர பார்க்கிங்லேருந்து வெளியே எடுத்து விட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
என்ன மக்கா கிளம்பிட்டியா, போலாமா?
இதோ இருக்கிற ஸ்கூலுக்கு அவன் நடந்தே போகலாம். பைக்கில் கூட்டின்னு போய் விட்டா என்ன? எதுக்கு காரை பார்க்கிங்ல இருந்து வெளியே விட்டு வரீங்க?
நான் தான் டேடியை காரை எடுத்து வெளியே விட்டு வாங்க காரில் போகலான்னு சொன்னேன். டேடி கிட்ட ஏன் கேட்குற, என்கிட்ட கேளு நான் சொல்கிறேன்.
இதோ இருக்கிற ஸ்கூலுக்கு கார் இதெல்லாம் உனக்கே ரொம்ப ஓவரா தெரியலையா?
நீ வீட்லேயே ஜாலியாக உட்காந்துன்னு இருக்க, சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு செஞ்சு வச்சுட்டு. நான் வெளியே ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வரேனே, ஒரே டஸ்ட் அலர்ஜியாக இருக்குது. அதனால தான் பைக்லலாம் போக முடியாதுன்னு தான் காரில் போகலாம், காரை எடுத்து விட்டு வாங்கன்னு சொன்னேன். வாங்க டேடி, டைம் ஆகுது. இந்த அம்மா இப்படியே தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
சரி சரி போ மக்கா, நான் வரேன்.
கேச்செல்லாம் கொடுத்து கொடுத்து தான் அவளுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. எத்தனை வாட்டி திட்டினாலும் திருந்த போகிறதில்லை. எப்படி என்ன போங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
எப்படியோ சின்ன பொண்ணு ஒரு வழியாக எட்டு மணிக்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இட்லி கடையாண்ட எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இந்த டப்பா எடுத்து போய் வைக்க வேண்டியதுதான்.
எல்லாம் சரிதான், இந்த டப்பா இதுக்கு?
சாப்பிட்ட தட்டெல்லாம் போகிறதுக்கு தான். சாப்பிட்டு அங்கே இங்கேன்னு போட்டுடுறாங்க, கலீஜாக இருக்குது அந்த இடமே பார்க்கறதுக்கு. அதான் ஒரு டப்பா வச்சு அதில் போட்டுருவாங்களே, அதனால தான் இதை எடுத்துன்னு வந்தேன்.
அப்படியா, அப்போ சரி சரி போங்க, போய் வியாபாரத்தை பாருங்க, நான் வரேன்.
சரி நான் போகிறேன். உள்ள ஒரே ஒரு ஹாட் பாக்ஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் எடுத்துட்டு வா என்ன.
சரி சரி போங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
காலையில் எழுந்தா இந்த பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனா தான் எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்குது. அது வரையும் நான் தான் வேலை செஞ்சாலும் எல்லா வேலையும் அப்படியே இருக்குது. இந்த பசங்களும் கத்தின்னு சண்டை போட்டுக்கின்னு வீடே ஒரே அமக்கலமாக இருக்குது. போனாலும் வீடோ வெறிச்சோன்னு இருக்குது. சாப்பிட்டு கடகடன்னு தோட்டத்துக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு அப்புறம் நூறு நாள் வேலைக்கு போக வேண்டியது தான்.
பேக்கில் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சாச்சு. வாட்டர் பாட்டில் மட்டும் தண்ணி பிடிச்சி வைக்க வேண்டியது தான். இந்த சோனி இன்னும் என்ன தான் பண்ணுறான்னு தெரியல. இவ்வளோ நேரமாக குளிப்பா? எப்பவுமே காக்கா குளியல் குளிச்சுட்டு வருவா. இன்னைக்கு ஆளையே காணமே, உள்ளே உட்காந்துன்னு இருக்காளே சோனி.
எதுக்கு குளிக்கிற இடத்துல கூடவா என்ன நிம்மதியாக விட மாட்டீங்க, சும்மா கத்திட்டு இருக்க சோனி சோனின்ட்டு. உன்னை யாரானே என் பேரை ஏலம் போட சொன்னாங்களா என்ன?
ஆமாம், உன்னை ஏலம் போட்டு விற்க சொன்னாங்க அம்மா தான். நீ மதிக்க மாட்டேன்றேன்னு. டைம் என்ன ஆகுது பத்தியா? நான் சாப்பிட்டு கிளம்பி பேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நீ இன்னும் குளிச்சிட்டு இருக்கியே, எப்போ கிளம்புவ?
நான் எப்பயோ சாப்பிட்டேன், சாப்பிட்டு தான் குளிக்கவே வந்தேன். அது தெரியுமா உனக்கு?
சாப்பிட்டு குளிக்கிறியா? குளிச்சுட்டு தானே சாப்பிடணும். அது என்ன சாப்பிட்டு குளிக்கிற பழக்கம் உனக்கு?
அது என்னவோ ஒரு பழக்கம், என் பழக்கம். உனக்கு என்ன, நான் எப்போ குளிச்சா என்ன, எப்போ சாப்பிட்டா உனக்கு என்ன? ஒரு பொய் சொன்னன்ட்டு இவ்வளோ துணியை என்னை துவைக்க வச்ச. நான் இதெல்லாம் மறக்கவே மாட்டேன். உனக்கு ஒரு காலம் வரா மாதிரி எனக்கு ஒரு காலம் வராதா என்ன? ரொம்ப ஓவராக தான் பண்ணுற. எவ்வளோ துணி தெரியுமா?
என்ன நீ மட்டும் துவைச்ச மாதிரி சொன்ன? நீ துவைச்ச நான் அலசி அலசி காய வச்சேன். எவ்வளோ சாமான் நான் துலக்கணும் தெரியுமா அதுக்கு முன்னாடி? அப்புறம் தான் வந்து பூ மாதிரி டெஸ்ட் இல்லைன்னு சொன்னான். அப்புறம் தான் சரி உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். நீ உட்காந்து ஜாலியாக புக்கு உள்ள ஃபோனை வச்சுட்டு இந்த மாதிரி ரீல்ஸ் பார்த்துட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க. போனால் போது படிக்கட்டும்னு தங்கச்சி போனால் போதுன்னு விட்டா நீ என்னையே ஏமாத்துறியே.
என்ன உன்னை ஏமாத்தின? நீ தான் என்னை ஏமாத்தின. அவ்வளோ துணியை துவைக்க வச்ச. இத்தோட பொய்யே சொல்ல மாட்டேன் உன்கிட்டலாம்.
நீ ஒவ்வொரு வாட்டி போய் சொல்லும் போதே இதை தான் சொல்கிற. அப்புறம் மறுபடியும் இதே டைலாக் தான். உன்கிட்ட ஆர்கியூ பண்ண எனக்கு டைம் இல்லை, எனக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன். வாட்டர் பாட்டில் எடுத்து பேக் உள்ள வச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். அப்போ தான் இவ வருவா. இல்லைனா இங்கேயே எதனா பேசிகிட்டு இருப்பா கூட கூட.
இந்த காவிய வாட்டர் பாட்டிலை வாங்கினா தண்ணி குடிச்சிட்டு தரேன்ட்டு எங்கே போட்டானே தெரியலை. அம்மா அன்னைக்கே கேட்டா, இன்னைக்கு கேட்டா செத்தோம் நம்ம. நல்ல வேளை அம்மா இட்லி கடைக்கு போயிட்டா போல, வரத்துக்குள்ளே கிளம்பி போயிட வேண்டியதுதான். இப்போ தண்ணி குடிக்கவே வாட்டர் பாட்டில் இல்லை. இவ மட்டும் புது பாட்டில் வாங்கியிருக்கா. நம்மளுக்கு ஒன்று வாங்கியிருந்தா என்ன? இவெல்லாம் ஒரு அக்கா.
என்ன சோனி, எதனா வேணுமா என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஆமாம், வேணும்னு கேட்டால் உடனே கொடுத்துருவாங்க இந்த அம்மா.
அப்படியே அம்மா கிட்ட போய் மாட்டி விட்டு திட்டு வாங்க வைப்பேன். உன்கிட்ட தான் சொல்கிறதுக்கு பதிலாக நான் சொல்லாதே இருக்கலாம் போ.
அப்போனா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, என்னன்னு சொல்லு. சொல்ல மாட்டான் அம்மா கிட்டலாம்.
ஒன்றும் இல்லை, அம்மா அன்றைக்கி வாட்டர் பாட்டில் எங்கன்னு கேட்டாங்களே, நான் கூட சொன்னேனே கிளாஸில் வச்சுருக்கேன், வெயிட்டாக இருக்குது பிடிச்சிட்டு போகிறதுக்கு, அதனால தான் கிளாஸில் வச்சுருக்கேன்ட்டு. ஆனால் அந்த வாட்டர் பாட்டிலை ஒன்றே நான் கிளாஸில் மறந்துல வச்சுட்டு வரல.
அதான் நீ மறந்துலாம் வைக்கல, வேணும் தான் வச்சுட்டு வந்தேன்னு சொன்னியே அன்றைக்கி.
நான் சொல்கிறத முதல்ல முழுசாக கேளு. அதை நான் மறந்தும் வைக்கல, வேணும்னு வைக்கல. அந்த காவியா பொண்ணுக்கிட்ட தண்ணி கேட்டான்னு கொடுத்தனா அவள் குடிச்சிட்டு கிளாஸ்லேயே வச்சிருக்கா. நெக்ஸ்ட் டே வந்து பெருக்கும் போது ஆயம்மா எடுத்து எங்கன்னா போட்டாங்களா நான் தெரில. நான் போய் அவங்க கிட்ட கூட கேட்டேன், ஆனால் வாட்டர் பாட்டிலெலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிளாஸ் ஃபுல்லாக தேடிட்டேன், காணவே காணோம்.
அப்போனா உன் வாட்டர் பாட்டில் தொலைச்சிட்ட.
ஆமாம் தொலைச்சிட்டேன். நீ ஒன்றும் அம்மா கிட்டலாம் சொல்லாத. நான் எப்படியா என்கிட்ட சேவிங்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு வாங்கிக்கிறேன் வாட்டர் பாட்டிலை.
சரி சரி, கீழே வா, கீழே போய் வெயிட் பண்ணுறேண்ணா.
சரி போ, நான் வரேன்.
சோனி லேட் பண்ணாத, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா வா.
அவள் தான் கிளம்பிட்டேன், வரேன் வரேன்.
சோனி சீக்கிரம் வா, டைம் ஆயிடுச்சு.
வந்துட்டேன், போகலாம்.
ஏன் சோனி இப்போ மூஞ்ச ஒரு மாதிரி வச்சிருக்க? காலையில் போகும்போதே ஜாலியாக போனால் தானே ஸ்கூலுக்கு, காலையிலேயே உருன்னு வரையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போகலாம் வா.
இந்தா இந்த வாட்டர் பாட்டிலை வச்சுக்கோ, உனக்கு தான்.
ஏன் என்கிட்ட கொடுத்துட்டு தான் அம்மா அப்புறம் அவள் தொலைச்சிட்டா அதனால் அவளுக்கு கொடுத்தேன்ட்டு நீ சொல்லுவேன். அப்புறம் அம்மா எனக்கு திட்டுவாங்க, எதுக்கு தேவையில்லாது நீயே வச்சுக்கோ, எனக்கு வேணாம், நான் அம்மா கேட்டால் ஸ்கூல்லேயே இருக்குன்னு சொல்லிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் வாட்டர் பாட்டிலே உள்ளே இருக்குது.
இப்போ இது
நான் எனக்கு வாங்கும் போதே உனக்கும் ஒன்று சேர்த்து தான் வாங்கினேன். எப்படியா இருந்தாலும் எப் எல்லா பொருளையும் நீ தொலைக்கிறது தானே உன்னோட வேலை. தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு அம்மா கிட்ட திட்டு வாங்குறியே. சரி அதான் ரெண்டாக வாங்கி வச்சேன், உன்கிட்ட சொல்லலை, சர்ப்ரைஸாக கொடுக்கலான்ட்டு. ஆனால் நீ இன்னைக்கு தான் ரொம்ப ஃபீல் பண்ணியா தங்கச்சி வாட்டர் பாட்டிலை தொலைச்சிட்டேன்ட்டு. சரி அதான் கொஞ்சம் சென்டிமெண்ட் ஆகிடுச்சு, அக்கா போனால் போதுன்ட்டு இந்த வாட்டர் பாட்டிலை கொடுக்குறேன், வச்சுக்கோ, என்ன பத்திரமா பார்த்துக்கோ. வாட்டர் பாட்டிலை போன வாட்டி காவியா கிட்ட கொடுத்த மாதிரி இந்த வாட்டி ஓவியா கிட்ட கொடுத்து தொலைச்சிட பாரு, பத்திரமா வச்சுக்கோ புது வாட்டர் பாட்டில்.
உண்மையாகவே எனக்காக தான் வாங்கினியா? ரொம்ப thanks என் செல்ல அக்கா. என் அக்கா மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற யாருக்கும் ஒரு அக்கா கிடைக்கவே மாட்டாங்க. நான் ரொம்ப லக்கி.
போதும் போதும் சோனி, எனக்கு குளிருது.
ஏங்கா குளிருது?
வெளியே இவ்வளோ பனி பெய்யுது, நீ வேற ஐஸை இப்படி கொட்டிய என் மேலே வாரி, எனக்கு குளிராதா பின்ன?
உண்மையாக தான்க்கா சொன்னேன், ரொம்ப thanks. நான் உன்னை எதனா திட்டிருந்தேன் என்னை மன்னிச்சுக்கோ என்ன. சரி வா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்புவோம்.
சரி வா, டைம் ஆயிடுச்சு, அப்புறம் லேட் ஆகிட போகுது, போகலாம்.
ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு கிளம்புறோம். ஸ்கூல் நம்மளுக்கு செட் ஆகுமா இல்லையான்னு தெரியல. எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு போஸ்டிங் வேறு செய்ய வேண்டியது தான் வேறு.
என்னம்மா டீச்சர் அம்மா கிளம்பிட்டீங்களா ஸ்கூலுக்கு?
கிளம்பிட்டேன்க்கா.
ஆல் the பெஸ்ட்டுமா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போஸ்டிங் வேறு சொன்னேன். ஸ்கூல் நல்லா தான் இருக்கும், பசங்களும் நல்லா காமெடியாக பேசுவாங்க, நல்ல பசங்க தான், நல்லா தான் இருக்கும் ஸ்கூலுக்கு செட் ஆகும், போமா.
அப்படியாக்கா? கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது, ஃபஸ்ட் டைம் வேறல. சரிக்கா, டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்க்கா.
சரி, சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
இந்த டைமுக்கு பஸ் இருக்கும்ல?
ஆ எயிட் தேர்ட்டிக்கு கரெக்டாக ஒரே பஸ் தான்மா, அதை விட்டேன்னா அப்புறம் பஸ் இருக்காது. போ போ சீக்கிரம். பக்கத்தில் தான் ஸ்கூலு இருந்தாலும் ஒரு ஸ்டாப்பிங் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும், நடந்து போக மாட்டேன்ல, நீ சீக்கிரம் போ.
சரிக்கா, பாய்க்கா, போயிட்டு வரேன் என்ன.
என்ன எயிட் தேர்ட்டிக்கு பஸ் வரும்னு சொன்னாங்க, இன்னும் வரவே இல்லையே. யார் இவரு? பார்க்கவே பயமாக இருக்கே. யார் இது? பார்க்கவே புதுசாக இருக்குது. யாராக இருந்தால் நம்மளுக்கு என்ன? ஸ்கூலுக்கு லீவு போடுறேன்னு சொன்னால் கூட கேட்கல. எங்கள் அம்மா அனுப்பி விட்டாங்க. பயமாக இருக்குது ஸ்கூலுக்கு போகிறத நினச்சாவே.
இன்னும் பஸ் வரல போல, பைக்லேயே வந்திருக்கலாம் போலவே.
ஸ்கூலுக்கு போக பயமாக இருக்கு. யார் இந்த பையன் இப்படி அழுதுட்டு இருக்கான் என்னன்னு கேட்போம்.
என்னாச்சு, ஏன்பா அழுவுற?
இன்னைக்கு ஹோம்ஒர்க்லாம் நிறைய கொடுத்துருந்தாங்க எங்கள் மேம். நான் முடிக்கவே இல்லை. ஸ்கூல் லீவ் போகிறேன்னு சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மா என்னை திட்டி அடித்து அனுப்பி விட்டாங்க. ஸ்கூலுக்கு போகவே பயமாக இருக்குது.
நீ ஸ்கூல் லீவ் போடுறேன்னு சொன்னால் அம்மா பின்ன திட்ட மாட்டாங்களா? நீ ஏன் ஹோம்ஒர்க்லாம் முடிக்கல முதல்ல அதை சொல்லு.
நான் விளையாடிட்டு படிக்கலான்னு நினச்சேன். விளையாடிட்டு ரொம்ப டயர்டில் தூங்கிட்டேன். அதனால தான் எழுதலை.
அப்புறம் ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு விளையாட போயிருக்கணும், அதுவும் தப்பு தானே. அதனால தான் அம்மா அடித்து அனுப்பியிருக்காங்க. இத்தோட நான் ஒழுங்காக முடிக்கணும். இன்றைக்கி ஒரு வாட்டி மேம் கிட்டே எக்ஸ்கியூஸ் கேளு, மேம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அழுவாத. அதுக்கு இப்போத்துலேருந்தே அழுதுட்டு போவியா ஸ்கூலுக்கு?
மேம் யாருன்னு தெரிஞ்சாதானே எக்ஸ்கியூஸ் கேட்கணும். புது மேம் யாரோ வராங்களாம். அந்த சப்ஜெக்ட்டு புரியவே இல்லை எதுவுமே. எடுத்து வச்சு பார்த்தேன், ஆனால் எதுவுமே புரியலன்ட்டு நான் எழுதாதே வந்துட்டேன். ஆனால் புது மேம் வந்து ஹோம்ஒர்க்லாம் எல்லோரும் சப்மிட் பண்ணும்போது நான் மட்டும் சப்மிட் பண்ணலாம் என்ன கேட்க மாட்டாங்களா?
புது மேம் தானே எதுவும் கேட்க மாட்டாங்க, எக்ஸ்கியூஸ் கேட்டால் விட்டுருவாங்க.
நீங்கள் ஏன் அப்படிலாம் சொல்கிறீங்க? நீங்கள் என்ன மாதிரி ஸ்கூலுக்கெலாம் வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா படிக்கிறதுக்கு. பழைய மேமே சொன்னால் கேட்க மாட்டாங்க. வரப்போகிற புது மேம் மட்டும் எப்படி கேட்பாங்க? நான் இப்பயே இப்படியே உக்காந்து இருந்துட்டு வீட்டுக்கு திரும்பி போயிட போகிறேன். எனக்கு பயமாக இருக்குது ஸ்கூலுக்கு போவே.
பழைய மேம் தான் சொன்னால் கேட்க மாட்டாங்க. புது மேமுக்கு உன்னை பற்றி எதுவுமே தெரியாதுல்ல, நீ இவ்வளோ குட் பாயாக இருப்பேன்னு தெரியாதுல்ல, அதனால் எதுவும் கேட்க மாட்டாங்க. பார்த்து போயிட்டு வா.
அப்படியா சொல்கிறீங்க? ஆனால் புது மேம் அடித்தா என்ன பண்ணுறது?
நான் தான் சொல்கிறேன்ல, புது மேம் வந்து ஃபர்ஸ்ட் டேவே யாரையும் அடிக்க மாட்டாங்க. நீ ரொம்ப குட் பாயில் இன்றைக்கி ஒரு நாள் தான் ஹோம்ஒர்க் எழுத மறந்துட்டேன். புது மேம் வந்து லெசன் எடுத்தால் உனக்கு நல்லா புரியும், அப்புறம் எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிச்சிடுவியே, அதனால் அழுவாத, ஓகேவா?
ஆ சரி, ஓகே. இன்னைக்கு ஒரு நாள் தான் முடிக்கல, நாளையிலேருந்து கரெக்டாக முடிச்சிருவோம் ஹோம்ஒர்க்கெல்லாம்.
இந்தா இது உனக்காக தான் வச்சுக்கோ, என்ன அழுவாத போயிட்டு வா, என்ன பாய்.
இது கிறிஸ்மஸ் தாத்தா குல்லா தானே? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காண்ணா, ரொம்ப thanks.
சரி சரி பாய்.
பரவாயில்ல, ரொம்ப நல்ல கேரக்டராக இருக்காரு. அழுதுட்டு இருந்த பையனை சிரிக்க வச்சுட்டு போயிட்டாரு. இந்த பஸ் இன்னும் வரலையே. கரெக்டாக எயிட் தேர்ட்டிக்கு தான் வருமா என்ன? எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு அப்போ கூட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய் பாய்.